அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சகோதரி இந்திராணி. நம்ம வந்து ஜிஆர்டியில் நகை வாங்கியிருக்கோம். என்ன ஆஃபர் இருக்குது அப்படின்றதும், ஒரு அஞ்சாயிரம் ரூபாய் நான் மாதத்தில் நம்ம புத்திசாலி இல்லத்தரசிகள் அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி வந்து நம்ம சேர்த்தது வந்து அஞ்சாயிரம் ரூபாய். அது கிஃப்ட் கொடுக்கறதுக்காக அதுக்குள்ளே என்ன நகை வரும் அப்படின்னு பார்த்து தான் நம்ம இன்றைக்கி வாங்கியிருக்கோம். அதுக்கப்புறம் நம்ம வீட்டு பக்கத்தில் எங்கேயாச்சும் வந்து ஒரு கடைங்க இருக்கும் இல்லைங்களா, அங்கே வந்து பியூரிட்டி எப்படி இருக்குது, இந்த மாதிரி கடைங்களில் பியூரிட்டி எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி உங்களுக்கு வர வீடியோவில் உங்களுக்கு காமிக்கிறேன். நான் வந்து இன்றைக்கி ஜிஆர்டியில் எப்படி இருக்குது, நம்மளை எப்படி ட்ரீட் பண்ணுறாங்கன்ற ஒரு இது கூட இருக்குது. நான் வேறு கடையிலையும் ஒரு நகை வாங்கி உங்களுக்கு அதையும் நான் அதில் வீடியோவில் உங்களுக்கு போட்டிருக்கேன். அங்கே வந்து ஒரு கிராமுக்குள்ளே வாங்குறவங்களை எப்படி ட்ரீட் பண்ணுறாங்க அப்படின்றதும், நிறைய நான் வாங்குறேன்றவங்கள எப்படி ட்ரீட் பண்ணுறாங்கன்றதும் அதெல்லாம் இருந்தது. அது வந்து இந்த மாதிரி கடைங்களில் கிடையாது. கரெக்டாக பில் போடுறாங்க. நம்மளுக்கு அந்த பில்லில் எல்லா ஃபுல் டீட்டெயிலும் போட்டு கொடுக்குறாங்க. ஏன்னா வேறு கடைங்களில் ஒரு சின்ன சீட்டில் எல்லாம் எழுதிட்டு நம்ம பேசி குறைச்ச பிறகு அதுக்கப்புறம் பெரிய இதில் வந்து பில் போட் போடுறாங்க வேறு கடைகளில். ஆனால் வந்து இங்கே அந்த மாதிரி இல்லை. ஒரே பில்லில் இவ்வளோலாம் இருக்குது, இவ்வளோலாம் பண்ணுறோம், இவ்வளோ இதை பண்ணி போடுறேன் அப்படின்னு சொல்லி காமிச்சாங்க. அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. பியூரிட்டி தாங்க முக்கியம். கிஃப்ட்டு கொடுக்குறாங்க, அப்புறம் விலை குறைக்கிறாங்க, அதெல்லாம் இல்லை, பியூரிட்டி தான் முக்கியம். ஏன்னா நம்ம இது இன்னொரு நாள் ஒரு அஞ்சு வருஷம் கழித்து நம்ம இதை மாற்ற போகிறோம் அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு டபுள் மடங்காக நம்மளுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குன்றது தான் நம்மளுக்கு முக்கியம். அதனால் வந்து இது எவ்வளோ கிராம் இருக்குது, எவ்வளோ பியூரிட்டி இருக்குது அப்படின்னு காமிக்கிறேன். எனக்கு கிஃப்ட்டு வந்தது எதுனா இந்த மூணு பவுல் மாதிரி இருக்குது, இவ்வளோ பெருசு இருக்குங்க, அது கொடுத்துருந்தாங்க. ஃபஸ்ட்டு வந்து பியூரிட்டி காமிக்கிறேன் பாருங்கள். டுவெண்ட்டி டூ கேரட்டில் வந்து இது நைன் ஒன் சிக்ஸ் தான் இந்த டாலர் இருக்குது. இது எவ்வளோ வந்து இன்றைக்கோட ரேட்டு வந்து ஆறாயிரத்தி நானூற்றி எழுபது ரூபாய். பெங்களூரில் ஜிஆர்டியில் ரேட்டு வந்து ஒரு ஃபோர் டேஸ்க்கு முன்னாடி இந்த ரேட்டு. இது எவ்வளோ மில்லிகிராம் இருக்குன்னா zero point seven two three milligram இருக்குது. அதுக்கு வந்து மேக்கிங் சார்ஜு அதெல்லாம் வந்து போடுறாங்க, சேதாரம் அதையும் போடுறாங்க. அதுக்கப்புறம் ஜிஎஸ்டி அப்படின்னு த்ரீ பர்சன்ட்டு த்ரீ பர்சன்ட்டுனாக்கா இவங்க one point five one point five தான் பிரித்து போடுறாங்க. செவன்ட்டி நைன் செவன்ட்டி நைன்ட்டு ஃபுல் டோட்டலாக நம்மளுக்கு வந்து ஒரு அமௌண்ட் வந்திருக்கு. அவங்க நான் என்ன சொன்னேன்னா, நான் வந்து கிஃப்ட்டு கொடுக்க போகிறேன், எனக்கு அஞ்சாயிரரூபாக்குள்ளே இல்லை அஞ்சாயிரரூபா அந்த ரேஞ்சிலே வரணும், அந்த மாதிரி பாருங்கன்னா அவங்க ஒவ்வொன்றும் வந்து அந்த இடம் எல்லாம் பார்த்து பார்த்து எடுத்து கொடுக்குறாங்க. நம்ம கையில் எவ்வளோ பணம் இருக்கோ, நான் அந்த பணம் நான் என் கையிலே வச்சுருந்தேன் அப்படின்னா வேறு எதுக்காவது செலவாயிடுது. இந்த மாதிரி மாதம் என்னால் எவ்வளோ சேமிக்க முடியுமோ அந்த மாதிரி சேமிக்கலாம். நான் வந்து இந்த கடையில் வந்து ஒரு கிராமுக்கு வந்து மேலே தான் இருக்குது. இந்த காது குத்துறதுக்கு கிஃப்ட் பண்ணுறோன்னு சொன்னேன் இல்லைங்களா, அதுவும் வந்து இப்படி தான் இருக்குது, அதுக்குள்ளே இல்லை. சரி வேறு கடையில் வாங்கலாம் அப்படின்னு சொல்லி நான் வேறு கடையில் வாங்கியிருந்தேன். அங்கே பார்த்தோம் அப்படின்னா அது பியூரிட்டி எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். ஏன்னா வந்து இது வாங்கி தான் ஆகணுன்றதுனால நான் ஒன்று ரெண்டு மூணு கடையில் போய் கேட்டதுனால இங்கே வந்து பெங்களூரில் இந்த மாதிரி இல்லை. அவங்க வந்து அப்படியே கன்னில் இது பண்ணுவாங்க இல்லைங்களா, அதுதான் இருக்குது. இந்த மாதிரிலாம் பழைய மாதிரி குத்துறது இல்லைன்னு சொன்னாங்க. பியூரிட்டி வந்து பாருங்கள், இங்கே ஃபஸ்ட்லேயே போட்டிருக்க எயிட்டி எயிட்டி தான் இருக்குது பியூரிட்டி. இந்த கோல்டோட வேல்யூ அது அவ்வளோதான் இருக்குது. இது வந்து zero point two sixty milligram இருக்குது இந்த பின்னோட வெயிட்டு. இப்போ வந்து அதனுடைய ஃபுல் ரேட் எவ்வளோ அப்படின்னா அவங்க செய்கூலி, சேதாரம், ஜிஎஸ்டி எல்லாம் ஒரு டோட்டலாக அவங்களே போட்டுட்டு ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒரு ரூபா அப்படின்னு சொல்லிட்டு அப்புறமா ரெண்டாயிரத்தி தொண்ணூற்றி ஒரு ரூபா கொடுக்கணும் அப்படின்னு two thousand ninety one rupee கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு பில் போட்டு கொடுத்தாங்க. இதில் வந்து ஒரு கம்மி பண்ணுறது அதெல்லாம் இல்லை, இது வந்து பீஸ் ரேட்டு. அது மாதிரி நம்மளுக்கு வந்து நம்ம கம்மி பண்ணுறதுன்றது இல்லை, நம்மளுக்கு எனக்கு வந்து பியூரிட்டி பார்ப்பேன், குவாலிட்டி பார்ப்பேன். எனக்கு இது கம்மியாக தான் தெரிஞ்சது, கலர் வைஸு அது வந்து அப்படி தான் இருந்தது. செக் பண்ணி பார்ப்போம், இதையும் வந்து நான் செக் பண்ணுவேன். இன்னொரு கடையில் கொடுத்து இது எப்படி இருக்குது அப்படின்னு கேட்பேன் நான். அதனால் நமக்கு நம்பிக்கையாக ஒரு இடம் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அந்த இடத்துக்கு போங்க. நமக்கு வந்து அந்த மனசு திருப்தின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி எங்கே இருக்குன்னு பாருங்கள். ஒரு கடையில் ஒவ்வொரு முறையும் ஒரு ஒரு நகையாக வந்து ஒரு நாலு கடையில் எடுக்கலாம். நமக்கு எங்கே வந்து குவாலிட்டி நல்லா இருக்குது, நம்மளுக்கு வந்து அது ஃப்யூச்சரில் நல்லா பெனிஃபிட்டாக இருக்குமா, இதெல்லாம் பார்த்து நீங்கள் எடுங்க. இதுதான் வந்து இன்னையோட டிப்பு. இன்றைக்கி கொடுத்தது எது அப்படின்னா அந்த பவுல் வந்து இந்த த்ரீ பவுல் மட்டும்தான். இது ஆடி மாதம் வந்து இது ஆஃபர் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறமா வந்து நம்ம அஞ்சாயிரரூபா எடுத்திருந்தால இந்த கிஃப்ட் ஒவ்வொரு அமௌண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி வந்து பெரிய பெரிய கிஃப்ட் இருக்குது.
சொன்னாங்க.
நான் அதுக்கப்புறமா வந்து உங்கள் வீட்டுங்களில் வந்து உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த வாலில் வந்து இந்த மாதிரி பெயிண்ட் வந்து குழந்தைங்க இருந்தாங்க அப்படின்னா பிச்சிடுறாங்க, இந்த மாதிரி எல்லாம் இருக்குது அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னா ஃபுல் பெயிண்ட் அடிக்கணும் அப்படின்னு நான் கேட்டதுக்கு இந்த உடைய இது ராயல் பெயிண்ட் அப்படின்னு சொல்கிறாங்க. இது கேட்டதுக்கு ஒரு சின்ன டப்பா வந்து ரெண்டாயிரம் ரூபாய் சொன்னாங்க. அதனால் இது பெரிய நம்மளுக்கு ஒரு அமௌண்ட் ஆகிடுது. சரி, நம்மளுக்கு இதை மட்டும் தான் மறைக்கணும், ஃபுல் வால் நல்லாயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டிக்கர் மீஷோவில் தான் வந்து நாங்கள் ஆர்டர் பண்ணியிருந்தோம். அதில் வந்து இது எயிட்டி ஒன் ருப்பி இந்த ஸ்டிக்கர் பார்த்து ஒட்டிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் ஒவ்வொரு வீடியோலும் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக வர மாதிரி தான் வந்து வீடியோ பார்த்து பார்த்து.